துக்கமானவன் வாயில சொன்னா போதுமா? இந்தியால இருந்து வந்து என் பிள்ளைய
மூன்று கோரிக்கை என்னன்னா சார், டாக்டர் அசாத் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் கொலை குற்றத்தின் அடிப்படையில். ரெண்டாவது, பதினஞ்சு வருஷமா இங்க வந்து மீளமைக்கப்படாத அதே நிர்வாகம் இருக்கு, அட்டெண்டன்ஸ் தான். அதை இன்றைக்கே ஜனரஜ தொழிற்சங்கத்தோட கதைச்சு இன்றைக்கே அதை ரிஃபார்ம் பண்றதுக்கான உத்தரவாதம் தர வேணும். மூன்றாவது, எக்ஸ்பீரியன்ஸான விஓஜி எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட வேணும். இங்க இந்த மூன்று கோரிக்கையும் எங்களுக்கு நிறைவேற்றி தாங்க. இப்ப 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 செய்ய வேணும்.
வந்து என் பிள்ளைய அள்ளி கொடுத்துட்டு கொலை பண்ணிட்டு என் பிள்ளைய பதினெட்டாம் தேதி அந்த காலையில அள்ளி போனேன். ஐயா அஞ்சு மணி போய் நிக்க விட்டேன். யாரும் பெத்த தாயை கூட நிக்க விடக்கூடாதா? இந்த ஆஸ்பத்திரியில் அப்படி ஒரு ரூல்ஸா? பெத்த தாய் நிக்க கூடாதா? மறுநாள் வந்து நேற்று காலையில வந்து.
நீங்க இங்கால வாங்க, குழப்பாம. உங்களுக்கு என்ன சம்பந்தம்? இப்படித்தான் போன முறை டாக்டர் கொண்டு வந்து குழப்புனீங்க. இங்கால வாங்க, அங்கால போங்க, நீங்க நீங்க அங்கால போங்க. டாக்டர் கொண்டு நீங்க தான் குழப்பினது. நீங்க போலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஐயா, கொஞ்சம் சத்தம் போடாம இருங்க.
ரெண்டு பேரையும் வெளியில விடுங்க முதல்.
என்னண்டானம்மா, இந்த இப்ப இப்ப இந்த சம்பவம் ஒரு துரதிருஷ்டம். ஒரு ஒரு தரம் இப்படி சம்பவம் நடந்ததை எதிர் இது எதிர்பார்க்க இல்லை. இது இந்த ஓ அதான் அந்த இது ஒரு ஆ துக்க அதான் நான்
அப்படி சொல்லல ஐயா, இது தொடர்ச்சியா நடக்குது, இது தொடர் கதை. இது
நான்
சொல்றேன்
அது நீங்க அப்படி சொல்லல.
இந்தியாவுல இருந்து வந்து என்
அது
துக்ககரமா
பிள்ளைய கொலை பண்ணிட்டாங்களே. அப்ப இப்படி நடந்தது இல்லைன்னா என் உசுறு திரும்பி வருமா?
அதான் துக்ககரமான ஒரு நிகழ்வு.
இப்ப என் துக்கமானது வாயில சொன்னா போதுமா? நேற்று டியூட்டி பார்த்த அத்தனை பேரையும் கூட்டிருக்கலாம்ல.
அந்த அம்மா அம்மாவை கூட உள்ள விடையில அவங்க அந்த நேரத்துல அந்த அம்மா வெளியே இருந்து கத்திருக்கா, அவ கூட உள்ள விடையில.
நேற்று நான் கத்துனேனே நாலு மணில இருந்து
இப்ப இது இப்படி சொல்றது நியாயம் இல்லை.
இல்ல என்ன நான் சொல்றதை கேளுங்க.
ஓ
பொதுவா நடைமுறை ஒரு அரை தனியார் வைத்தியசாலையில எல்லாம் ஒரு பிரசவம் வந்து தனித்தனி ரூம்ல நடக்கிறது சரிதானே?
என் புள்ள சொல்லியிருக்கல. நான் சொல்றத கேளுங்க சார், நீங்க சொல்றத நான் கேளுங்க சார். சார் நான் சொல்றத கேளுங்க.
ஆனா இப்ப ஓ
என் புள்ள கத்தி இருக்கு, எனக்கு நோவு தாங்க முடியல, என்ன சிசரின் பண்ணுங்கன்னு இவ பண்ணிருக்கலாம்ல. என்கிட்ட வந்து கேட்டிருக்கலாம்ல. வாசல்ல ஏதனை கிடக்குறேன் என்ன சொல்லிருக்கலாம்ல. இவங்க பம்பா வயிற்று அமுக்கி என் பெரிய பிள்ளைய கொண்டு எனக்கு
காலையில இருந்து வேதனையில கத்தி இருக்கிறாங்க ஐயா. அது ஒன்று இல்லையா, பத்து வருஷமா பிள்ளை இல்லாம இருந்து இந்தியாவில போய் அவங்க கொண்டு அந்த பிள்ளை ஒரு குடும்பத்தையே தொலைச்சு போட்டு நிக்கிறாங்க.
அதான் நான் நான் சொல்றத கேளுங்க. நான் சொல்றதுக்கு சொல்றேன் நாங்க சொல்றது
இந்த பாபு சார் தான் சொன்னது, நார்மல் ஆயிடும் நார்மல் ஆயிடும். நார்மல் ஆகலையில, முடியல, ஆப்ரேஷன் பண்ணிருக்கலாம்ல.
அதான் நீ இப்ப நான் சொல்றேன் இப்ப இப்ப எல்லாம் இப்ப உங்கள்கிட்ட எல்லாம் தெரியும். அம்மா நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க.
அவர்கிட்ட கதை அவர்கிட்ட கதையும் கேட்டுட்டு அந்த கதையும் கேட்டு
என்னென்றால் இப்ப என்னென்று சொன்னால் இப்ப நீங்கள் ஒன்பது பத்து வருஷமா உங்களுக்கு ம மகளுக்கு பிள்ளை இல்லாம தான் இப்போ இந்தியாவுக்கு போய் ட்ரீட்மெண்ட் செய்து ஓ ஓ
ட்ரீட்மெண்ட் நாங்க ஒன்றுமே பார்க்க இல்லை சார். அது நார்மலா தங்குன புள்ள.
நார்மல் ஆகாம
எந்த ட்ரீட்மெண்ட்டும் நாங்க பார்க்க இல்லை.
ஓ அதான் அதான் சரி சொல்லுங்க. அப்படி வந்து பிறகு இங்க எங்க நெடுகான ஹாஸ்பிட்டல்ல வந்து அடிக்கடி இல்ல இல்ல நான் சொல்றதை கேளுங்க.
எந்த ட்ரீட்மெண்ட்டும் நாங்க பார்க்க இல்லை. இப்படி ஒரு புரளிய கிளப்பிட்டு இருக்கிறீங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு.
அதெல்லாம் கிடையாது.
அடி அடிக்கடி இங்க கிளினிக்கு மாறீங்க நானு
ஆமா
பாபு வியோஜி தான் காட்டினவங்க, கொப்பியும் இருக்கு.
அதே போல டாக்டர் விஓ டாக்டர்கிட்ட நெடுகான காட்டி கொண்டு இருக்கிறீங்க.
அவற்றை தான் தனியா வியோஜில காட்டி வந்தவங்க.
பட் அவரும் அடிக்கடி பார்த்து அன்றைக்கு நீங்கள் நேற்று இப்போ திங்கட்கிழமை எட்டரை மணிக்கு வந்துட்டீங்க. இங்க என்ன எட்டரைக்கு எல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் இந்த இதுகளெல்லாம் பார்த்து முதல் இப்போ வெளி ஓபிடி டாக்டர் பார்த்துருப்பார்.
ஆமா,
அப்புறம் உள்ளுக்கு எல்லாம் வந்து பார்த்து உள்ளுக்கு போட்டு விட்டாச்சு. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் டாக்டர் ஒரு இதை பார்த்து கொண்டு இருந்தார். பிறகு பின்ன பின்னேரம் போ பின்னேரம் மூன்று மணி அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்ல வந்து பார்த்து கொண்டு தான் இருந்தவர்.
நான் சொல்றேன், பெத்த தாயை விடணுமா விடக்கூடாதா?
ஐயா இதுல மெயின் பிரச்சனை வியோஜி வியோஜி டாக்டர் பாபு பெரிய நோயாளி. அவருக்கு ஏசியில ஆஸ்மா இருக்கு, ஏசியில ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம்.
ஒரு பெத்த தாயை விடலாமா விடக்கூடாதா?
அவருக்கு அடிக்கடி சுகர் கூடிருமா. அவர் ஒரு நோயாளி இருந்து இன்னொரு நோயாளிக்கு வருதுக்கு இல்லை.
சொல்றிய?
இது இப்ப மட்டும் இல்லை, தொடர்ந்து இதுல நாலஞ்சு இல்ல பத்து பேருக்கு மேல அவரால் ஏழு ஆண்டு வவுனியாக அனுப்பியிருக்காங்க.
ஒரு ஆஸ்துமா உள்ளவரை எடுக்க சொல்றிய, எடுத்து விடுறிய அவரை உள்ள ஒரு டாக்டருக்கு நோய் நாங்க வந்தா நோய் ஒட்டிரும் சொல்றிய,
இதை கூட ஏழாண்டு அனுப்பியிருக்கலாம். வச்ச ஒரு ஒரு தாயை கொண்டு ஒரு குடும்பத்தை சீரழிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் சிந்துட மரணம், கடைசியா கணவன் மரணம். இப்ப அதுக்குரிய நீதி இல்லை. இப்படி ஒரு நோயாளியை வச்சு ஒரு நோயாளிக்கு வைத்தியம் கொடுக்கலாம் நீங்க.
இல்ல இல்ல அதுக்கு அதுக்கு நீதி கேட்டு இந்த அந்த ஏழு பேரும் இப்ப அந்த
எப்படி கொடுத்துறிய?
அது அது இல்லை ஐயா, அது காலம் கடந்த நீதி வந்து அநீதியோட கொடுமை,
இந்த ஏழு பேருமே வேலை இல்லாதான் இருக்கிறான்.
அப்புறம்
அதான் உண்மை.
ஐயா இப்ப நான் நான் சொல்றேன், இப்ப நீங்க இதுக்கு இப்ப கடைசி மட்டும் ஒரு தீர்வு தர மாட்டீங்க.
ஓ
இப்ப உங்களோட இல்ல இல்ல உங்களோட இப்படி நாங்க ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தீர்வு வச்சு வச்சுட்டு போவோம். இது நீங்க போவீங்க நீதிமன்றத்துக்கு போங்க, அது பிறகு முடிஞ்சிடும்.
இவற்ற சகோதரி தான் சத்தது
இப்ப நான் சொல்றேன், இப்போ இதான் முடியும்.
நான் இந்தியாவுல இருந்து வந்து
இல்லைன்னா நான் நான் இதுக்காக மண்டை ஊற்றி கொளுத்து கொளுத்த வலிக்கிறேன் சரியா? இன்றைக்கு நீங்க இதுக்கு தீர்வு தரணும். என்னன்னு சொன்னா உடனடியாக இந்த இந்த அச அவர் பணி நீக்கம் செய்யணும். இந்த அவர் பணி இல்ல
யாரு இல்ல
அவர் இருக்கைக்குள்ள தொடர்ந்து இந்த பிள்ளை அவருக்கும் தொடர்ந்து நடக்குது.
இதோட ரெண்டாவது தடவை ரெண்டாவது தடவை அவர் நிர்வாகம் அவர் கொஞ்சம் கொஞ்சம் கை இன்றைக்கு நேற்று பதினொன்றரைக்கு
இல்ல இல்ல இப்ப இல்ல இல்ல நான் சொல்றது கேளுங்க. இப்ப ஒரு ஒரு பிரசவத்துக்கு பொறுப்பு வந்து விஓஇ தான் பொறுப்பு, சரிதானே?
சரி சரி
விஓஜே நோயாளி, விஓஜே நோயாளி, அவரை வச்சு வைத்தியம் பாக்குறேன்.
ஒரு ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், ஒரு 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 நிமிஷம் நான் சொல்றேன் கேளுங்க.
விஓஜே நோயாளி
அப்ப நேற்று இவ்வளவு சம்பவம் நடந்த பிறகு பிரேத பரிசோதனை கேட்க யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்புறாங்க. டிக்கெட் அனுப்பல, இரவு பொடியோட வந்து டிக்கெட் அனுப்பல.
இப்ப வரைக்கும் பிரேத மேல வரல.
பதினொன்றரைக்கு இங்க இருந்து நாங்க வந்து சொன்ன பிறகு டிக்கெட், அதுக்கு பிறகு அங்க போஸ்ட்மார்ட்டம் செய்யணும்னு சொல்லி சொன்னவங்க. அப்ப ஆறு ஆறு கவனிக்கணும், ஆறு இதுக்கு பொறுப்பு. நாங்க கேட்க இதுக்கு பொறுப்பு நாங்க இல்ல, எல்லாரும் சொல்லலாம் இதுக்கு டிரெக்டர் தான் பொறுப்பு. அப்ப எல்லா
இல்ல, நாலு மணி நேரம் அவரோட போன் ஆஃப். நேத்து நாலு மணி நேரத்துல
அதுக்கு
நேற்று நாலு மணிக்கு பிறகு
போன் ஆஃப்.
அதுக்கு அந்த
போனோம் நாங்க இதெல்லாம் கண்டதா
அவர் எங்க செத்து கிடந்தது கூடி யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது.
அந்த சடலத்தை கூட பிரைவேட் வாரத்துல கொண்டு போனது. அதுக்கு கூட ஒரு ஆம்புலன்ஸ் இல்ல.
நாங்க நாங்க வந்து நாங்க போலீஸுக்கு வந்து அறிவிச்ச பிறகு போலீஸ்
சடலத்தை கூட பிரைவேட் வாரத்துல கொண்டு போனது.
செத்த கொடிக்கு ஒன்றரை மத்தியாலம்
எக்ஸ்ரே
சும்மா இருந்தார்.
ஒன்றரை மத்தியாலம் ஒன்றரை மத்தியாலம் வைத்தியம் பார்த்தாங்க.
அசாத்தா முழு பொறுப்பு.
ரமணாபுரத்துல செத்த பாடிக்கு வைத்தியம் மாத்த மாத்தம் வருது.
நாங்க நாங்க இது நீங்க இல்ல இல்ல இது நீங்க நான் சொல்றேன், இது இது நீங்க உங்களோட தீர்வு சரியா வர நீங்க சொல்றது நாங்க நாங்க வைத்த தீர்வுக்கு நீங்க என்ன சொன்னா இப்பத்தைய ஜனாதிபதி நாங்க இப்பத்தைய ஜனாதிபதிக்கு ஊடாக நாங்க சொல்றோம், ஜனாதிபதி பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்துற மாதிரி மன்னார்ல வைத்தியசாலை சுத்தப்படுத்தணும் கட்டாயம்.
நாங்க அதான் என்னன்னு சொல்றோம்.
சரியா? இதான் எங்களுக்கு முக்கிய
அதான் சொல்றேன்.
மற்றது மத்திய அமைச்சரை தான் எங்களுக்கு தீர்வு வரும்.
தீர்வு.
எங்களுக்கு வடமாநிலத்துல இருந்து வேணாம். எங்களை நேரடியாக சுகாதார அமைச்சரோ அமைச்சர் செயலாளரோ நேரடியாக வந்து தீர்வு வரணும்.
அது மத்திய அமைச்சரிலிருந்து வந்திருக்கணும்.
இந்த வளமையை போல யாழ்ப்பாணத்துல இருந்து வவுனியா இருந்து வர சடைகள் எங்களுக்கு வேணாம்.
இல்ல அதான்
அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள போறோம் இல்லை. இழந்தாலும் பெரிய இழப்பு எங்களுக்கு. இந்த இழப்புன்றது நீங்க யாருமே எடுத்து செய்யலாது.
என்னடா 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 தம்பி, இப்ப நேரடியா சம்பந்தப்படுறாக்களை தான் நாங்கள் இப்ப முதல் நீங்க சொல்ற மாதிரி செய்யலாம். இப்ப டாக்டர் அசாத் அவர் வந்து பணிப்பாளராக தான் இருக்கிறார். அவருக்கும் ஒரு பிரசவத்துக்குமோ ஓ
அப்படியே அவர் போன் எடுக்கல, அடிக்க ஏன் போன் எடுக்கல?
இல்ல மரணம் மரணம் நடந்த பிறகு அவர் அவர் இங்க வந்து
எத்தனை போன் போன் தூக்கலையே,
ஐயா ஐயா சம்பந்தப்பட்ட விஓஜி
ஓ
போன் தூக்கலையே,
தாதிமார் எல்லாரும் வந்து கைது செய்யப்படணும்.
ஓ அது
நிர்வாகம் வந்து பொறுப்பேற்கணும். இது நடந்தது மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் இல்ல, இது கொலைன்னு சொல்லி அவங்க பொறுப்பேற்கணும்.
ஓ
ஒருத்தர் போன் தூக்கலையே.
சம்பந்தப்பட்ட அந்த விஓஜில இருந்து தாதிமாரெல்லாம் கைது செய்யப்படணும்.
விஓஜி நின்றிருக்கிற, போட் டாக்டர் நின்றிருக்கார், நாலு நர்ஸ் நின்றுக்கிறாங்க.
அசாத் வந்து பொறுப்பேற்று பதவி நீக்கம்.
அதை விட மயக்க மருந்து கொடுக்குறது இவ்வளவு பேரும் அதில் நின்று இருக்கிறாங்க. விஓஜி, போட் டாக்டர், நாலு நர்ஸ், மயக்க
கைது செஞ்சு போலீஸ் உட்படுத்து.
இங்க சுகாதார செயலாளர் வந்து
இல்ல நீங்க இல்ல நீங்க நீங்க ஒரு முடிவு ஒரு ஆக்ஷன் நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆக்ஷன்
இல்ல, இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க. இதுக்கு ஒரு முடிவு சொல்லிட்டு ஒரே முடிவு என்ன சார்?
சென்ட்ரல் கவர்மெண்டா?
என்ன கவர்மெண்ட்
இல்ல இவர் வடமாகாண
இல்ல இல்ல, இவங்க வருமானம் இது வேலையே இல்லை, வேலையே இல்லை, இது சடையல் வேலை. இது வேண்டாம் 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 வேண்டாம்.
இல்ல இல்ல இது இது நாங்க எங்களுக்கு தீர்வு நீங்க எங்களுக்கு எங்களுக்கு தீர்வு தரணும்.
உங்களோட தீர்வு எங்களுக்கு வேணாம். நீங்க சிந்துக்காரருக்கு என்ன தந்தீங்க? சிந்துக்கார வரதுக்கு என்ன தந்தீங்க? உங்களோட சடையல் எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான்.
இல்லாட்டா நாங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டோம்.
உங்களோட கதை வேணாம். சிந்துக்கார நீங்க என்ன முடிவு எடுத்தீங்க? என்ன முடிவு எடுத்தீங்க?
அசாத் வந்து
முடிவு என்ன? உங்களோட முடிவு என்ன? நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
தான் பொறுப்பேற்கணும்.
ஐயா ஐயா, உங்களை மதிக்கிறோம்.
அவர் வந்து இந்த கொலைக்கு தான் பொறுப்பேற்கணும்.
நீங்கள் வேணாம், நீங்கள் வேணாம்.
அவருக்கு என்ன பிளாட்ஃபார்ம், அவர் பொறுப்பேற்கணும்.
எங்களுக்கு மத்திய கவர்மெண்ட் வேணும். நீங்கள் வேணாம். நீங்கள் என்ன முடிவு எடுத்தீங்க?
சம்பந்தப்பட்டவங்க கைது செய்யப்படணும்.
என்ன முடிவு எடுத்தீங்க?
தலைவர், இந்த விளக்கம்லாம் சரி வராது. அங்க குழந்தைங்க நிக்கிறாங்க. நான் வெளியே
இல்ல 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 இல்ல
போனா போனா போனா
எங்களுக்கு சரியான ஒரு முடிவை சொல்லிட்டு போங்கய்யா.
அராஜ இவங்க அதிகாரிகளோட நாங்க அராஜகம் செய்யக்கூடாது.
முடிவை சொல்லிட்டு போங்க.
அதிகாரிகள் முன்னுக்கு நாங்க அராஜகம் கடைசி வரைக்கும் செய்யக்கூடாது.
உங்களுக்கு ஃபைனல் சொல்ல
நாங்க இவ்வளவு கோரிக்கை வச்சுட்டோம். உங்களோட முடிவு என்ன?
உங்க முடிவு
அதான் என்ன கோரிக்கை?
இப்ப நாங்க சொல்றோம், இத வந்து பொறுப்பேற்க வேண்டியது நிர்வாகத்தில் அசாத்தால் இந்த
ஓ.
ஆசாத் அவர் தான் படிப்பாளர், அவ்வளவுக்கு பொறுப்பா வரும்.
கொலைக்கு பொறுப்பேற்கணும். இது வந்து இந்த நிர்வாகத்துடைய தவறுனால ஏற்பட்ட மரணம்னு சொல்லி பொறுப்பேற்கணும்.
அவர் உடனடியா பதவி நீக்கணும். அதை
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வர்றதுக்கு முன்னுக்கே வெளிப்படையாவே தெரியும், அதாவது விஞ்ஞான ரீதியா நிரூபிக்க முன்னுக்கே தெரியும், இது வந்து ஒரு கொலை. அவங்களோட அவங்க கவனத்தில் ஏற்பட்ட கொலை கொலை கொலை.
கவன குறைவால நடந்த விஷயம்.
அதே வந்து நிர்வாகம் பொறுப்பேற்று இந்த கொலைக்கு நாங்க தான் பொறுப்பேற்று சம்பந்தப்பட்ட வியோஜியரும் சாதிமாரெல்லாம் உடனடியாக போலீசார் கைது செய்யணும்.
கைது செய்யப்படணும்.
இந்த கவன
கண்ணுக்கு முன்னால்
அரெஸ்ட் பண்ணணும்.
பொறுப்பேற்று அவர் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும்.
கண்ணுக்கு முன்னால் நாங்க சொல்றோம். பிறகு என்ன கதை வேணாம். இப்ப அரெஸ்ட் பண்ணணும்.
அவ்வளவுதான்.
இப்ப உடனடியா. அதை விட
அப்படி அப்படி செய்யாது.
அதை நீங்க
நாங்க விடிய விடிய
இதுதான் எங்களுக்கு கலக்கப்படும். அது ஒரு தரப்பு சார்பா அதை கலக்கப்படணும்.
விடிய விடிய
அவங்க எங்களை மதிக்கிறே இல்லை, யாரையும் மதிக்கிறே இல்லை. அவங்க கலக்கப்பட உடனடியா சிற்றூழிய சங்கம் ஒன்று இருக்கக்கூடாது.
உங்க வீட்டுல ஒரு சம்பவம் நடந்தா நீங்க இருப்பீங்களா?
புதிய நிர்வாகம் வரணும். இது சும்மா ஒரு அரசியல் கட்சி
அம்மா வந்து இந்தியால இருந்து மகளை கட்டி போட்டுட்டு தாய் தாயோட பிரசவத்துக்காக வந்து நிக்கிறாங்க.
சொல்றா, அவன் சொல்றா.
வந்து
பாதிக்கப்பட்ட நாங்க மூன்றாவது பாதிக்கப்பட்ட தாய்மார பாருங்க, அவன கணவனை பாருங்க, என்ன வேதனை பட்டு இருக்காங்க.
வந்து நின்று நிக்கிறாங்க.
ஆஸ்பத்திரியில சேர்த்து.